Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு தெரியுமா? நம்ம எதுக்கு எடுத்தாலும் சின்ன ஜலதோஷம் வந்தா கூட டாக்டரை தேடி ஓடுறோம். ஆனா நம்ம வீட்லயே சின்ன சின்ன வைத்திய குறிப்புகள் நமக்கு தெரியாமலே நிறைய இருக்கு. அதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காய்ச்சல் குணமாகறதுக்கு சிறு குறிஞ்சான் வேர்பொடி கஷாயம் செஞ்சு சாப்பிடலாம். குடல் புண் குணமாகறதுக்கு மணத்த தக்காளி காய் அல்லது அதோட கீரையை சமைச்சு சாப்பிடலாம். குடல் புழுக்கள் வெளியேறதுக்கு மாதுளம்பழ ஜூஸ் செஞ்சு சாப்பிடலாம். வேப்ப இலைய மென்னு கூட சாப்பிடலாம். வாயு தொல்லை நீங்கிறதுக்கு ஓமத்தை நீர்ல கொதிக்க விட்டு பருகலாம். உடல் வலுப்பெற தினமும் பப்பாளி பழம் சாப்பிடலாம். மார்பு சளி குணமாக பால்ல மஞ்சள் கலந்து பருகலாம். சளி தொல்லை நீங்க பூண்டு மிளகு வச்சு ரசம் செஞ்சு சாப்பிடலாம். அதே போல அருகம்புல் சாறும் பருகலாம். ஜலதோஷம் நீங்கிறதுக்கு துளசி இஞ்சி சாறுல தேன் கலந்து பருகலாம். மலச்சிக்கல் குணமாக வெதுவெதுப்பான நீர்ல சிறிதளவு விளக்கெண்ணெய் ஊத்தி குடிக்கலாம். காது வலி குணமாக மணத்த தக்காளி கீரை துளசி இலை சம அளவு எடுத்து இடிச்சு சாறு எடுத்து மூன்று துளிகள் காதுல விடலாம். தும்மல் நிக்கிறதுக்கு தூதுவளை இலை மற்றும் மிளகு பொடி சம அளவு எடுத்து தேன் கலந்து சாப்பிடலாம். மூட்டு வலி குணமாக விளக்கெண்ணெயில சிறிதளவு மஞ்சள் சேர்த்து மூட்டுகள் மேல தடவலாம். நீர்க்கோர்வை குணமாகறதுக்கு சிறுகீரையை உணவுல அடிக்கடி சேர்த்துக்கலாம். அலர்ஜி குணமாக குங்குமப்பூவோட சம அளவு தேன் கலந்து சாப்பிடலாம். பேன் தொல்லை நீங்கிறதுக்கு தயிரோட வேப்ப இலை விழுத கலந்து தலைக்கு பயன்படுத்தலாம். பொடுகு தொல்லை நீங்க எலுமிச்சை சாறை தலையில தேய்ச்சி குளிக்கலாம். பல்லுல இருக்கிற மஞ்சள் கரை நீங்க உப்பு மற்றும் எலுமிச்சை சாறை கலந்து பற்களை தேய்ச்சி துலக்கலாம். சொத்தை பல்வலி குணமாகறதுக்கு ஒரு பல் பூண்டை இடிச்சு சொத்தை பல் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். சிறுநீரக கற்கள் வெளியேறதுக்கு வாழைத்தண்டு சூப் சாப்பிடலாம். உடல் சூடு குறையறதுக்கு தலை மற்றும் தொப்புள்கள்ல நல்லெண்ணெய் வச்சுக்கலாம். மலேரியா காய்ச்சல் குணமாக நிலவேம்பு கஷாயம் சாப்பிடலாம். அடுத்து கல்லீரல் ஆரோக்கியம் மேம்பட வேப்பிலை ஜூஸ் அருந்தலாம். உடல் ரொம்ப ஃபிட்டா இருக்க பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்க நாவல் ஜூஸ் குடிக்கலாம். உடல் எடையை குறைக்க சுடுதண்ணில தேன் கலந்து அருந்தலாம். ரத்தத்தை சுத்தப்படுத்த தினமும் ஒரு பல் பூண்டு சாப்பிடலாம். இரத்த சோகை நீங்க உலர் அத்திப்பழம் சாப்பிடலாம். மாலை கண் நோய் குணமாக மூக்கிரட்டை இலை சாற்ற பாலில் கலந்து சாப்பிடலாம். இப்படி நம்ம வீட்டிலேயே சின்ன சின்ன நம்மளுடைய கிச்சனில் இருக்கக்கூடிய உணவுகள்லேயே நம்ம வியாதிகளை நாம் சரிப்படுத்திக்க முயற்சி பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் டாக்டரை தேடி ஓடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.